வணக்கம். இன்றைக்கி தன்னை அறிதலில் அதை கண்டினியூ பண்ணுறதுக்கான டாபிக் தான். அதில் தன்னை அறிதல் அப்படிங்கிற விஷயத்த எல்லோரும் பேசுகிறாங்க. ஆனால் அது அது எப்படி இருக்கும், அது அப்படின்னா என்ன, அது அனு அனுபவபூர்வமாக உணர்வுபூர்வமாக என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போது தன்னை அறிதல் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராசஸ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தியானம் பண்ணுறதுலேருந்து, மூச்சை கவனிக்கிறதுலேருந்து, பிராணாயாமம், இந்த முதலே சொன்ன மாதிரி யோகா, ஹடயோகா, இந்த ஆசனங்கள் இதெல்லாம் செஞ்சு நம்ம உடலை கொஞ்சம் வார்மப் பண்ணிவிட்டு அந்த பிரெத்தை கவனிக்கும்போது என்னாகும்னா, இப்போது அந்த எண்ணங்கள் வர்றதுனால தான் மனம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுது. மனம் வந்து ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் எண்ணங்களை வந்து தோற்றுவிக்குன்னு சொல்கிறாங்க. அந்த எழுபதாயிரம் எண்ணங்கள்ங்கும்போது ஒரு பைப்பை வந்து திறந்து விட்டால் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் இங்கே நம்ம எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லா டைம்லேயும் சாப்பிடும்போது, தூங்கும்போது தூங்கும்போது கனவாக வருது, நமக்கு தெரியல. ஆனால் ஓடிட்டு தான் இருக்குது கனவு. நீங்கள் திடீர்னு விழிப்பு வந்து ரெண்டு மணிக்கு முழிச்சிங்கன்னா அப்போது ஒன்று ஒரு தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எழும்புனீங்கன்னா அப்போயும் ஒரு தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆறு மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா அப்போது ஒரு தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மூணு மணிக்கு எழும்பும்போது ஒரு தாட்ஸ் ஓடுறத வந்து ரொம்ப ஒரு விதமான அம் ஒரு ஆழமான மனநிலையில் நடக்கும். ஆறு மணிக்கு எழும்பும்போது ஆல்ரெடி நம்ம மேல் மனதில் அந்த அந்த கனவு மாதிரி எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறது தெரியும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த தியானம், இந்த யோகா, இந்த ஆசனம், இந்த பிராணாயாமம், இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம எண்ணத்தை புறத்தன்மையிலேருந்து அகத்தன்மைக்கு உள்ளுக்குள்ளே மாற்றிடுறோம். மாற்றும் போது என்னென்னா, அந்த இயற்கை சூழ்நிலை, அந்த ஒரு சாத்வீகமான தன்மைக்குள்ளே போனோன்னே நம்ம எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பீட் குறையும், அந்த எண்ணம் வந்து குறையும். அந்த எண்ணம் குறையும் போது என்ன ஆகும்னா, நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்க பார்ப்போம். நம்ம ஃப்யூச்சர்லேயும் பாஸ்ட்லேயும் தான் நம்ம ஓடி ஓடி நம்ம எண்ணத்தை வந்து அந்த சூழ்நிலை, மனிதர்கள், எந்த பொருட்கள், அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணங்கள் வந்து அப்படியே க்ரியேட் ஆகிட்டே போகும். அந்த க்ரியேட் ஆகிட்டு போகிற எண்ணத்தை அப்படியே சுருக்கி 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 நமக்குள்ளே பார்க்கும்போது அந்த ஐம்புலன்களால் வர்ற விஷயங்கள் உள்முகமாக திருப்பப்படும் போது என்னன்னா, நம்ம வந்து ஒரு எண்ணங்கள் வந்து இதில் பாதியாக குறையும் ஃபஸ்ட்டு. அப்போ நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம் நிதானமாக. அந்த வண்டி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கும்போது நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும். ஒரு பாதி ஸ்பீடில் போகும்போது நம்ம ஒரு கண்ட்ரோலில் வருவோம் இல்லையா, என்னென்ன இருக்குது எந்த மாதிரின்னு மெதுவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்பீடாக வண்டி ஓட்டும்போது எதுவுமே தெரியாது.
அது மாதிரி நம்ம எண்ணங்களை என்ன ஓடுது அப்படின்னு சொல்லி, இவ்வளோ எண்ணங்கள் ஓடுதா, இதுதான் நம்மளா அப்படின்னு நம்மளே பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அச்சச்சோ இது ரொம்ப தவறே அப்படிங்கிறதே இப்போ தான் உணர்வோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இன்னும் குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கும்போது இன்னும் ஆழமாக நம்ம அந்த ப்ராசஸ்க்குள்ளே போவோம். அப்போ தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்வோம். இப்போ நம்ம செஞ்சிட்டு இருந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வோம். ஒரு ஏக்கமாக மாறிடும். இந்த ஏக்கமாக இந்த ஒரு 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 அன்பாக மாறும்போது என்னன்னா, ஏதோ ஒன்று அங்கே இந்த பக்கம் இருக்குது, அதை நம்ம தேடணும் அப்படிங்கிறது நம்ம உயிரே நம்மளை அதை நோக்கி செலுத்தும். ஏன்னா அது அது அதோட தன்மையே அதுதான். அப்போ வந்து என்னென்னா, ஒரு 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 கவர்ந்த ஒரு தன்மையினால் அதை பற்றி யார் மனித தெரிந்த மனிதர்களுக்கு பேசுகிறது, அந்த சூழ்நிலைக்குள்ளே நம்மளே அந்த கொண்டு போகிறது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் நடக்கும். அப்போ அந்த தன்மையில் வந்து அவங்க சொல்லுவாங்க, அவங்க கண்டிப்பாக நமக்கு உதவி பண்ணுற ஆளாக தான் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி பயிற்சி பண்ணுறேன், இந்த மாதிரி செய்கிறேன், இந்த இந்த மாதிரி எனக்கு நன்மை நடக்குன்னு சொல்லும்போது, அப்போ நமக்கு கரெக்டு தான், நம்ம இந்த மாதிரி சரியாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு இறைவன் கொடுக்குறான். ஸோ இந்த பயிற்சியில் எவ்வளோ அழகாக நம்மளை ஹேண்டில் பண்ணி இந்த இயற்கை பிரபஞ்சம் கொண்டு போகுதுன்னு மட்டும் பாருங்கள். எப்போ இதுக்கு தேவைன்னா, என்ன தேவைன்னா, நம்ம ஏற்றுக்கிற தன்மையிலையும் அந்த சரணாகதி தன்மையிலையும் அது அதோட நம்பிக்கை, வைராக்கியம், விடாமுயற்சி, ரெண்டாவது ஏக்கம், இறைவன் மீது உள்ள ஒரு நேசம், பாசம். பாசங்கிறத விட அது பாசம் இல்லை, அது நேசம்தான். அது வைக்கும்போது உங்களை அது நகர்த்திட்டே போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, இப்போது ஒரு தாட்ஸ் வந்து பாதியாக குறைஞ்சது கால் பங்காக மாறும். கால் பங்காக மாறினோடனே இந்த மனம் ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணி நம்மளை அந்த எண்ணத்தை செய்ய விடாமல் திரும்ப ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணும். எதை விடணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் முன்னாடி வந்து காமிக்கும். எதை எதை யாரெல்லாம் வந்து எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் திரும்ப திரும்ப முன்னாடி வந்து காமிச்சு, பாரு இதெல்லாம் வந்து நீ செய்தது தப்பு, உனக்கு வந்து இதுதான் வாய்ப்பு, இது இதை நீ பயன் இது பயன்படுத்தாமல் விட்டுட்டீன்னா உனக்கு பின்னாடி இது கிடைக்காது, இந்த இதெல்லாம் வந்து உனக்கு எழுதப்பட்டது, இது இப்போ தான் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை வாழலைன்னா பின்ன வாழவே முடியாது, வாழ்க்கை வாழத்தான் பிறந்திருக்கோம், இதெல்லாம் அனுபவிச்சா தானே மனுஷன். இந்த மாதிரி எண்ணத்தை மனம் க்ரியேட் பண்ணி நம்மளை என்ன பண்ணுன்னா திசை திருப்ப முயற்சி பண்ணும். அப்போ தான் நம்ம எவ்வளோ ஸ்டெடியாக நிற்கிறோங்கிறது இந்த டைமில் தான் நிற்கிது. பயிற்சி இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம கை கொடுக்கறதுனால நம்ம விடாமுயற்சியோடு நின்னா மட்டும்தான் இந்த இதுலேருந்து கண்டினியூஸாக முன்னோக்கி நகர முடியும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக பின்னோக்கி வந்துடுவோம். அப்போ முன்னோக்கி நகரும்போது என்னாகும் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஒரு விதமான ஒரு மலர்ந்த தன்மை, ஒரு ஆனந்தம், ஒரு ஒரு தெளிவு, ஒரு மன அமைதிங்கிறது வந்து லைட்டாக நமக்கு தெரியும். அந்த லைட்டாக தெரியும் போது என்னாகும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் போகலாம், இன்னும் கொஞ்சம், இன்னும் தேடலாம், இன்னும் தேடலாம் அப்படின்னு ஏதோ இருக்குது அப்படின்னு அந்த ம அந்த நம்ம உயிர் வந்து நம்மளை கொண்டு போகும். மனம் இந்த பக்கம் இழுக்கும், உயிர் அந்த பக்கம் இருக்கும். உடல் எந்த பக்கம் போகிறது, மனசோட போகிறதா அப்படின்னு, உடலோட உயிரோ உயிருக்கு எங்கே உயிர் பக்கம் போகிறதா அப்படிங்கிறது மாதிரியே நிற்கும். ஆனால் நம்ம அந்த யோகா, அந்த பயிற்சி இதெல்லாம் பண்ணதுனால என்ன ஆகும்னா உடலும் உயிர் பக்கம் வந்துடும், மனம் வேறு வழி இல்லாமல் நம்ம பக்கம் வந்துடும். இப்படி தான் நம்ம நம்ம அந்த ப்ராசஸை நடத்தி கொண்டு போகும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா மனம் அப்படி அமைதியாகும், எண்ணங்கள் குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போது நம்ம இன்னும் தீவிரமாக செ செயல்பட ஆரம்பிப்போம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சிடும், இந்த பாதையில் இன்னும் கொஞ்சம் போனால் நம்ம ஒரு இது ஏதோ ஒன்று பார்த்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பயிற்சி செய்வோம், விடாமுயற்சியோடு செய்வோம். இன்னும் அது அது தெரிஞ்ச மக்களை நோக்கி நம்ம ஈர்க்கப்படுவோம். அந்த அந்த பற்றி பேசுகிற ஸ்பிரிச்சுவல் பேசுகிற வீடியோஸு, புக்ஸு இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நம்ம படிக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு என்ன நடக்குங்கிறத புரிய வைக்கும், என்ன நடக் இன்னுமே என்ன நடக்கும், அதனால இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சால் என்ன நமக்கு விளைவுகள் ஏற்படுங்கிறத நமக்கு புரிய வைக்கும். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த தாட்ஸ் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி அது இதில் மனம் வந்து நமக்கு பண்ணுற வைக்கிற டெஸ்ட்டு மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம ஜெயிச்சு ஜெயிச்சு போனால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இது நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் இதில் நீங்கள் கடந்து போயிட்டே இருக்கும்போது என்னாகும் அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டத்தில் மனம் வந்து அப்படியே அப்படியே எப்படி ஆகும்னா, ஒரு எப்படி நம்ம வந்து ஒரு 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 காட்சி ஒரு சினிமா சினிமா தேட்டரில் பார்க்குறோன்னா அப்படி ஒரு படத்தை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அந்த அந்த திரை வந்து அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த திரை ஸ்க்ரீன் மாறிட்டே இருக்கும்னா அது மாதிரி அந்த எண்ணம் ஓடிட்டே இருக்கும். அந்த ஸ்க்ரீன் தான் நம்ம அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த ஸ்க்ரீன் தான் நம்ம அப்படின்னு தெரிஞ்சோடனே, ஓ அப்போ நம்ம வந்து எண்ணம் போயிட்டே இருக்கும், நம்ம வந்து நிலையாக இருக்கோம், இது வந்து மாறாது அப்படிங்கிற தன்மை தெரிஞ்சோடனே நம்ம வந்து அந்த மனம் வந்து மனத்தோடு வந்து போராடுறதை விட்டு மனம் நமக்கு நண்பனாக, நன் மனம் நன்ம நமக்கு வந்து ஒரு ஒரு குருவாக, நமக்கு வந்து டீச்சராக, நமக்கு வந்து ஃப்ரெண்டாக மாறிடும். அப்போ என்னாகும் அப்படின்னு சொன்னால் அந்த உடலும் மனமும் இணையும் போது உயிரும் அதோட மலர்ந்து நமக்கு தன்னை அறிதல் இன்னும் ரொம்ப தெளிவாக உணர்ந்து நமக்குள்ள ஒரு ஒரு அமைதி நிலையை கொடுக்கும். இதுதான் இந்த செயலில் நடக்குது. இதுதான் தன்னை அறிதல் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தோணுது. அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் என்னாகும் அப்படின்னு சொன்னால், என்ன மாதிரி இந்த மனம் வந்து இப்படி நிறுத்தின உடனே உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா, அதனால தான் பாதி பிரச்சனையே, அதனால தான் பாதி இல்லை எல்லா பிரச்சனையும். அப்போ மனம் வந்து அது வந்து அந்த அந்த எண்ணத்தை வந்து க்ரியேட் பண்ணுறதை நின்னோடனே நம்ம அமைதி ஸ்டேட்டுக்கு போனோடனே நம்ம பார்க்குற பார்வை, நம்மளோட நம்மளோட உள்தன்மை எல்லாமே மாறிடும். அப்போ பார்க்குற கோணம் மாறினதுனால அங்கே உள்ளே இருக்க செயலும் மாறிடும். உள்ளே இருக்க செயல் மாறினதுனால என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அன்பு, ஒரு கருணை, ஒரு ஒரு வந்து இதயத்துலேருந்து நமக்குள்ளே ஒரு ஒரு அமைதி வந்து, அன்பு வந்து, கருணை வந்து வர்றதுனால எல்லாத்தையும் அந்த கண்ணோட்டத்திலே பார்ப்போம்.
இதனால் ஒரு மனிதனுக்கு தன்னை அறிதல் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்க முடியும். இது வந்து ரொம்ப கஷ்டம்னு நினச்சா கஷ்டம்தான். ஆனால் இதை தியானம் பயிற்சியை செய்கிறவங்க, இப்போ கொஞ்சம் அந்த ஸ்டேஜில் இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் விடாமுயற்சியோடு தொடர்ந்து செஞ்சால், இந்த தன்னை அறிதல் ஒரு மனிதனுக்குள்ளே வந்துட்டால் அவனுக்கு வந்து எல்லாமே ஒரு இயற்கை வந்து அதோட உண்மையான கண்ணை காமிச்சிரும். நம்ம நம்ம கண்லேருந்து பார்க்குறதும் அந்த இயற்கையோட கண்ணும் நமக்கு சரியாக ஒரு ஒரே லயத்தில் நமக்கு வந்து பார்க்க முடியும். அதனால் நம்ம தன்னை அறிதலுங்கிறத ஒரு ப்ராசஸ்ஸை வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மனிதன் வந்து அதுக்கு தான் வந்திருக்கான் அப்படிங்கிற நோக்கம் மாதிரி நம்ம செய்யணும். அதுக்கு வந்து என்னென்னா, முதல்ல சின்ன சின்ன தியானங்கள்லேருந்து ஆரம்பித்து பெருசாக செய்கிறவங்க அதை கண்டினியூ பண்ணி தன்னை அறிதலில் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யணும்.